நம்ம ரெண்டு பேரும் எங்கே போகிறோம் டோரா? எங்
நூத்தம்பது
மீசை பிடிக்குது.
நூத்தம்பது கொண்டா.
வாங்க மீன் பிடிக்க போகலாம்.
இல்ல வேணாம், நான் மீன் நான் பார்க்கல. ஜி நான் தள்ளி விட்டு சொல்ல வரல. ஏய் நான் வரல போ. ஏய் ஏய் நான் வரல.
நூறு கிராம் புரோட்டீன் இல்லை, நூறு கிராம்.
இன்னைக்கு நாங்க ஒரு கிராமத்துல மீன் பிடிக்கிற இடத்துலயே டைரக்டா போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நாங்க போற இடம்லாம் பாத்தீங்கன்னா கிராமம், பார்க்க அந்த லொகேஷனே சூப்பரா இருந்தது. நாம எங்க போனோம்னா மேட்டூர்ல இருக்க கோட்டையூர் பரிசல் துறைக்கு தான் போயிருந்தோம். அங்க பாத்தீங்கன்னா லைனா நிறைய கருவாடு வந்து காய வச்சிருந்தாங்க. பரிசல் துறையில பாத்தீங்கன்னா அந்த லொகேஷனே பார்க்க செமையா இருந்தது. குட்டி குட்டி கரடு, மழை நிறைய இருந்தது. பரிசல் துறையில பாத்தீங்களா நிறைய பரிசல் லைனா நிக்குது. அங்க குரூப்பா நின்னுட்டு இருக்காங்க பாத்தீங்களா. அங்கதான் நாங்கெல்லாம் இருக்கோம் மீன் வாங்கிட்டு.
வர வர இரு வரேன்.
அந்த மீனை அவங்க பையில இருந்து எடுக்கிறாங்க பாருங்களேன். சும்மா ஒரு ஏழு கிலோல வாழை மீன் வந்து வாங்கியிருந்தோம். எல்லாரும் மாத்தி மாத்தி கையில புடிச்சு பாத்துட்டு இருந்தாங்க.
வாயை திறக்குதுங்க.
மீசை பிடிக்குது.
என் தங்கச்சியோட சின்ன மாமனார் தான் ஊர் தலைவரா இருக்காரு. அவரு தான் எங்களுக்கு மீனெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. நாங்க எல்லாரும் பைக்ல தான் வந்தோம். இந்த லொகேஷன் சூப்பரா இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாத்தையும் மினி டெம்போ பேசி அவங்களையும் வர வச்சிட்டோம். வீட்டுல இருந்து எல்லாரும் கிளம்பி டிராவல் பண்ணி வந்தாங்க. கோட்டையூர்ல கோயில் இருந்தது. அதுக்கு பின்னாடி குட்டி கரடெல்லாம் இருந்தது. பார்க்கவே சூப்பரா இருந்தது. நம்ம கோட்டையூர் வந்தது எல்லாரும் வண்டியில இருந்து இறங்குனாங்க. நம்ம மீன் பிடிச்ச இடத்துக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்தாச்சு. இங்க பாத்தீங்கன்னா போட் வந்து வந்துட்டு இருந்துச்சு. குட்டீஸ் எல்லாருமே போட்ல மறுபடியும் போகணும்னு சொல்லிட்டாங்க. போட்டிங்னாலே யாரையுமே மிஸ் பண்ணாத எல்லாத்தையுமே போட்ல ஏத்தியாச்சு. இந்த போட்ல பாத்தீங்கன்னா நம்ம மட்டும் இல்லாத இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. டூ வீலர்ஸ்க்குன்னு தனியா பெரிய பர்சலே இருந்தது. எல்லாருமே டூ வீலர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஏறி உக்காந்துட்டாங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்தாண்ட கரையில இருந்து அந்தாண்ட ஒரு ஊர் இருக்கு, அங்க போறதுக்காக. போட்டு வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நேத்து போன போட்டாவது செம ஃபாஸ்டா போனுச்சு, மழையெல்லாம் நல்லா பெஞ்சது. ஆனா இன்னைக்கு போன போட்டு ரொம்ப ஸ்லோ. அதனால வெயிலும் பயங்கரமா இருந்தது. நாங்களாவது கொஞ்சம் உள்ள நிழல்ல உக்காந்தோம். அந்த வெளியே உட்காந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நல்லா மண்டை காஞ்சிட்டாங்க. போட்டு போது போது பொறுமையா போயிட்டே இருக்குங்க. நேத்தாவது எக்ஸைட்மெண்ட்ல எல்லாரும் கத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எப்படா போய் சேருங்கிற மாதிரி உட்காந்துட்டு வந்தாங்க. ஒரு வழியா அந்தாண்ட பக்கம் இருக்க ஊருக்கு போயாச்சு. அந்த ஊருக்கு வந்தவங்க எல்லாருமே அப்படியே லைனா இறங்குனாங்க. நம்ம ஆளுங்க எல்லாம் அதுலயே உட்காந்துட்டு இருந்தோம். திரும்ப நாங்க கோட்டையூர் போகணுங்கிறதுக்காக நாங்க அதே போட்டிங்ல உட்காந்துட்டோம். அங்க இருக்க தண்ணி பாத்தீங்கன்னா ரொம்ப பச்சை பச்சையா இருந்துச்சு. என்ன காரணம்னே தெரியல. மூணு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் தண்ணி நல்லா தான் இருந்தது, இப்போதான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்றதுனால எது உண்மைனே எங்களுக்கு தெரியல. ரிட்டர்ன் போகும்போதெல்லாம் போட் ரொம்ப ஸ்லோவா போனுச்சுங்க. எப்போ போகணும் ஆயிருச்சு, எல்லாருக்கும் தலைவலியே வந்துருச்சு, அந்த அளவுக்கு ஸ்லோ. ஏன் இப்படி கூட்டிட்டு வந்தீங்க, இதுக்கு வீட்லயே இருந்திருக்கலாம்னு எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பிரணீதா வேற ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. கரை வந்ததும் நாங்க எல்லாரும் இறங்கிட்டோம். அஞ்சு பேர் மட்டும் பர்சல்ல போகலாம் மீன் பிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ஜாலியா போயிட்டு வந்தாங்க.
வாங்க மீன் பிடிக்க போகலாம்.
மீன் வலையில காணாம எங்க இருக்குண்ணா?
இதான் போட்டுக்கிறாங்க பாருங்க அங்கங்க. நீ வேணா தூண்டி எடுத்து மீன் போட்டு போட்டுருக்காங்க போட்டுருக்காங்க பாரு, வெள்ளை வெள்ளை
இல்லையே, எங்க இருக்குண்ணா?
அதெல்லாம் இப்போ
மிதக்குது பாத்தியா?
ஆ,
பாரு, அந்த அம்மா எடுத்து போகுது பாரு மீன். அதான்
அது தூண்டி தானே, சும்மா அதை எடுக்கிற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ அது எடுக்கிற மாதிரி பண்ண முடியாது.
ஆ, ம்
இதில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குதுல்ல, இதில் வலை நிற்காது.
ம்
இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எவ்வளோ கிரீன் கலர்ல இருக்குன்னு தெரியும். அந்த பர்சல் கலர்லயே இருக்கு.
அவங்க ரெடியாக நின்றுக்கிறாங்க, அவங்க எடுத்துக்கிறாங்க.
ரெடியா இருக்காங்க. அடுத்த பரிசுக்காரங்க.
ஹலோ ஹலோ
ஹாய்.
Hi Pranitha.
ஆ.
சரி வா. உயிரோடு இருக்க.
அது சாகாது.
ஆ
எவ்வளவு நேரம் தரையிலேயே.
போகலாம். நம்ம ரெண்டு பேரும் எங்கே போகிறோம் டோரா? எங் ஐஸ்கிரீமா?
boating போன கடுப்புல எல்லாரும் ஸ்நாக்ஸை வாங்கிட்டு வண்டி ஏறிட்டு சாப்பிட்டுட்டே வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததும் வாங்கின மீனை எங்க வீட்டுக்காரு, என் தங்கச்சி வீட்டுக்காரு, என் மாமா பையன் எல்லாம் சேர்ந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க ஃப்ரை பண்றதுக்காக. கடைசியா மசாலாம் கலந்து எங்க வீட்டுக்காரு என் மாமா பையனும் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னது கையில்?
யாராவது mettur பக்கம் போனீங்கன்னா கோட்டையூர் போய் பாருங்க. அங்க லொக்கேஷன்லாம் சூப்பரா இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.